Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 61, இறை வார்த்தை 7. அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். அவமதிப்புக்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். ஆதலால் நாட்டில் உங்கள் செல்வம் இரு மடங்காகும். முடிவில்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உரியதாகும். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம்ப்பா. இருள் அகற்றும் ஒளியான இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். எங்களுக்காக தூய ஆவியை அனுப்பிய இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். நற்கருணையில் பிரசன்னமாயிருக்கும் இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவான இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். திரு உடலை உணவாக எமக்களித்த இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். திரு இரத்தத்தை பானமாக தந்த இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். கல்வாரியில் மீட்பை நிறைவாக்கின இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். உமது தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்த இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். உன்னத கடவுளின் மகனான இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். இரக்கத்தின் இருப்பிடமான இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். அமைதி அருள்பவரான இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம். ஆம், அன்பு இறைவா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, பா, இந்த நாளில் நீ சொல்லியிருக்கிறீங்கப்பா, அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். இந்த நாளில் நீங்கள் அவமானப்படுறீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அவமானத்தினால வெக்கத்தினால தலை குனிந்து நிற்கிறீங்களா? நிச்சயமா ஆண்டவர் சொல்றார், அதிலிருந்து உனக்கு அற்புதத்தை செஞ்சு உன்னை இரு மடங்கு நீ நன்மை அடைய செய்வா என்று ஆண்டவர் சொல்றார். உங்கள் உடைமையில் நீங்கள் மகிழ்வீர்கள். உங்களை ஒதுக்கி தள்ளுறாங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் இடத்துல அற்புதமாய் வழிநடத்துவார். உங்களோட செல்வம் கூட இரு மடங்கான்னு சொல்லியிருக்காரு. முடிவில்லா மகிழ்ச்சி கிடைக்கும், உங்களுக்கு உரியதா இருக்கும். முடிவில்லாத மகிழ்ச்சி உலகத்துல யாராலுமே நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியாது. ஆண்டவர் சொல்கிறார், முடிவில்லாத மகிழ்ச்சி உங்களுக்கு உங்களை குடும்பத்துக்கு நான் தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாத வார்த்தைகளை நாம் கேட்கும்போது நாம் ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். சியோனிலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வரும். ஆண்டவருடைய ஆவியை உங்கள் மேல் பொழிந்து நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்துவார். இரு மடங்கான ஆசீர்வாதத்தை தருகிறார். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும், வேலை செய்கிற இடத்துல அவமானப்படுத்துகிறாங்களா, குடும்பத்தில் அவமானப்படுத்துகிறாங்களா, போகிற இடத்துல அவமானப்படுத்துகிறாங்களா, உறவினர்களை அவமானப்படுத்துகிறாங்களா, உனக்கு வேலை இல்லை, நீ சம்பாதிக்க, உனக்கு திருமணம் ஆகலை, உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி பலவிதமான அவமானங்கள். இதெல்லாம் நம்ம நினச்சி பார்ப்போம், எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு. ஆனால் ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருடைய திட்டத்தை, அவருடைய சித்தத்தை உம்மிடத்தில் அவர் வழிநடத்துவதற்காக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த இறைவனிடத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் செபிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய அவமானங்களெல்லாம் நீக்கப்பட்டு நம்முடைய செல்வங்களெல்லாம் இரு மடங்காகி நமக்கு முடிவில்லா மகிழ்ச்சி ஆண்டவர் நமக்கு சொந்தமாக தரேன்னு சொல்லிருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்துல இந்த இரவு பொழுது ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுப்போம். நமக்கு தேவையில்லை என்றாலும் பலவித பேர் இந்த அவமானங்களினாலும் கவலையினாலும் இருப்பாங்க. அவர்களுக்காக இந்த நாளில் கூட ஆண்டவரிடத்துல ஜெபித்து அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுத்தர நாளில் கூட ஆண்டவரை நோக்கி மன்றாடி ஜெபிப்போமா? நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமென்.